நம்ம ரேஸ் பஸ்ஸோ பெரிய சாகசமோலாம் பண்ண வர்றதில்ல. நம்மளுக்கு பொறுப்பு, நம்ம சொன்ன மாதிரி ஒரு பெற்றோருக்கு குழந்தைகளை பார்க்க காக்கக்கூடிய பொறுப்பு என்ன இருக்கோ அந்த பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. அதனால அந்த இடத்துல நம்ம சாகசம்லாம் பண்ண முடியாது. இவ்வளவு வீலிங் பண்றானே, அவன் குழந்தைய வச்சு என்னைக்காவது வீலிங் பண்ணியிருக்கானா? பார்த்துருக்கீங்களே, வீலிங் பண்றான், ஒரு டயரை தூக்கிக்கிட்டு ஒரு டயர்ல ஓட்டுறான், ஜம்ப் பண்றான். அப்படி பண்ற எதையாவது அவனோட ரெண்டு வயசு குழந்தைய, மூணு வயசு குழந்தைய, நாலு வயசு குழந்தைய வச்சுட்டு பண்ணியிருக்கானா பார்த்துருக்கீங்களா? பண்ண மாட்டான். ஆனா அந்த பெற்றோர்கள் எல்லாரும் அந்த நாலு வயசு குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்க. கரெக்டு தானே? அப்ப நம்மளுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கணும்? ஒரு சாகசம் பண்றவனே தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணி சாகசம் பண்றவனே அவன் குழந்தைய பின்னாடி வச்சுட்டு பண்றது இல்ல. அப்ப நம்ம எதுக்கு ரேஸ் மாதிரி ஓட்டணும்? ஏன் அபரிமிதமான வேகத்துல போகணும்? தேவையே இல்லை. நம்ம ரேஸ் போகவே இல்லை. பாதுகாப்பா குழந்தைகளை கூட்டிட்டு வரோம், திருப்பி கொண்டு வந்து விட போறோம். நம்மளுடைய டியூட்டி என்னவோ அதை கரெக்டா பண்ணணும். என் டியூட்டி என்னங்கிறத உணர்ந்ததுனால தான் நான் உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பொறுப்பு எனக்கு இருக்கு மாவட்ட ஆட்சியருங்கிற முறையில. அதே போல நீங்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து தயவு செய்து செயல்படணும் அப்படிங்கிற இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்க புது டிரைவர் தான். அதற்கான அர்ப்பணிப்பும் அதற்கான ஒரு பொறுப்பும் நீங்க எடுத்துக்கிட்டு தான் உங்க ஸ்டேரியஸ் ஸ்டேரிங்கை சாமியை கும்பிட்டுட்டு தொடரணும். நான் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத உங்க வண்டியில ஏறும்போதே கழட்டி வச்சுட்டு போயிருங்க. அதுதான் உங்களுக்கு அஜாக்கிரதையா கொடுக்கும். அந்த நீங்க முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு ஒரு அலட்சிய போக்க கொடுக்கும், அஜாக்கிரதையா கொடுக்கும். வாகன ஓட்டுநர்களுக்கான அறிவுரைகளை வழங்கிய மதிப்பிற்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், இந்த இனிய நிகழ்வினை ஒருங்கிணைத்து கொடுத்த ஆர்டிஓ அவர்களுக்கும், இதில் கலந்து கொண்டுள்ள கோட்டாட்சியர் அவர்களுக்கும் மற்றும் பள்ளி கல்வித்துறை ஏனைய அனைத்து துறைகளைச் சேர்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் முதற்கண்ணுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவுரைகள் எப்போதுமே அரசினால் கரெக்டாக வழங்கப்படும். ஆனால் அதை நம்ம பின்பற்றுறோமா இல்லையாங்கிறதா இங்கே ஒரே ஒரு கேள்வி உங்கள் எல்லாத்துக்கும். அதை பின்ற பின்பற்றுறோமா, ஃபாலோ பண்ணுறோமா? எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். அடுத்தவங்களை பார்த்து கை தூக்குறீங்க பாருங்க, பாதி பேர் கூட இல்லை ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்களுக்கே தெரியுது, மனசாட்சிக்கே தெரியுது நம்ம பல விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படிங்கிறது. ஆனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். மற்ற ஓட்டுநர்களுக்கும் உங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். மற்ற ஓட்டுநர்கள் அந்த பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பயணிகளுடைய உயிரை பாதுகாப்பது. ஆனால் ஸ்கூல் பள்ளி குழந்தைகளை நீங்கள் பாதுகாக்கிறதுங்கிறது அடுத்த தலைமுறையே பாதுகாக்கிறது. இதுதான் சின்ன வித்தியாசம். ஆனால் பெரிய நிகழ்வு.
அவங்களுடைய எந்த விதமான பாதிப்புகளும் வந்துடக்கூடாது. உயிருங்கிறது ஓகே, ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு உறுப்பு இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், சின்ன குழந்தைங்க ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல, ஒரு விபத்துல உறுப்புகள் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலம் அந்த தலைமுறையவே பாதிக்கும். அதனால அந்த உங்களுக்கு பொறுப்பு கூடுதல் பொறுப்பு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் அதை சொல்றேன். எனவே உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த பொறுப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு வீட்லேயும் அதனுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை அனுப்பிச்சிட்டு அந்த திருப்பி அவங்க வர்ற வரைக்கும் எல்லாருக்குமே எவ்வளோ பதட்டம் இருக்கும். எப்படி நம்ம குழந்தைய அனுப்புகிறோமோ அதே போல திருப்பி வரணும் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஆர்வம் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் சேர்த்து தான், என்னுடைய குழந்தைங்களுக்கும் சேர்த்து தான். அதனால தான் நான் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், உங்களுக்கு கூடுதல் பொறுப்புங்கிறது அடுத்த தலைமுறையே பாதுகாக்க வேண்டிய ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்கு. இதில் என்னென்ன விஷயமெல்லாம் நீங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிறத ஏற்கனவே தெளிவாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் ஆர்டிஓவும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிற முறையில் கண்டிப்பாக நானும் அந்த ரூல்ஸை உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். அதை பின்பற்றலை அப்படின்னா ஆர்டிஏ அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழ் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பேன் கண்டிப்பாக. அதையும் நான் அந்த தருணத்தில் சொல்கிறேன். தவறு இவ்வளோ உங்களுக்கு ஏற்பாடு செய்து மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, ஆர்டிஓ, ஆர்டிஓ, பள்ளிக்கல்வித்துறை எல்லாரும் வந்து உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நடவடிக்கை கடுமையாக இருக்கும். அப்புறம் வருத்தப்படாதீங்க. அதையும் நான் அந்த தருணத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். அப்புறம் சார் எனக்கு குடும்பம் இருக்குது சார், நான் நீங்கள் சொன்னீங்க சார், இருந்தாலும் ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விட்ருங்க சார், தயவு செய்து. அதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது நான் சொன்ன மாதிரி. ஏன்னா இதில் உங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய பொறுப்பு இருக்குது. இந்த பள்ளி குழந்தைகளை பாதுகாப்போட அனுப்பி திருப்பி பாதுகாப்போட வீட்டுக்கு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டவே கூடாது. ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட் நடந்தால் கூட நான் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சி விடுவேன். டெஸ்ட்டில் நெகட்டிவ் ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அதுக்கப்புறம் பஸ்ஸை மறந்துட வேண்டியதான், நீங்கள் ஸ்டேரிங்கே மறந்துட வேண்டியதான். அந்த அளவுக்கு கூட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்கவும் மாட்டோம். பள்ளி குழந்தைகளை எப்படி இறக்கணும், எப்படி ஏற்றணும், பாதுகாப்போட அட்டெண்டர் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களும் இப்போ மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு சொன்னார். திருப்பி நான் அதை உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், திருப்பி திருப்பி நான் அதை சொல்ல விரும்பவில்லை. நான் ஒரே ஒரு வார்த்தை தான், அவங்க சொன்ன அனைத்து சட்ட திட்டங்கள், கருத்துருக்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதை விடுத்துட்டு எனக்கு ஒன்று நீங்கள் சொன்னதும் புரியலை சார், நான் தப்பாக செஞ்சுட்டேன் சார் அப்படின்னு போய் ஒரு தவறு நடந்ததுக்கப்புறம் சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தில் எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
ஸோ அது என்னென்னலாம் அதில் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறாங்களோ அதை கவனமாக ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்ததாக வெஹிக்கிள் என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறத இப்போ நாங்களும் பார்த்துடுறோம். இன்றைக்கி ஒரு நாள் ஆய்வு அப்படிங்கிறது நாங்கள் அந்த ஹையர் லெவலில் பார்க்குறதுங்கிறது ஒரு நாள் ஆய்வு மட்டும் கிடையாது. திருப்பி திருப்பி எப்போ வேணாலும் பஸ்ஸை பேருந்தை நிறுத்தி அதை ஆய்வு அவங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் பண்ணுவாங்க, காவல்துறையிலும் பண்ணுவாங்க, தேவைப்படும் பட்சத்தில் நானும் பண்ணுவேன். இதில் சொல்லப்பட்டிருக்க அனைத்து விவரங்களும் எமர்ஜென்சி எக்ஸிட்டில் ஆரம்பித்து ஃபஸ்ட் எய்டு கிட்டில் ஆரம்பித்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, கண்டிஷனில் இருக்கா வண்டி அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் மட்டும் உங்கள் மனசில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நான் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர், என்னை மீறி என் வண்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. இன்னைக்கு ரோட்டில் நடக்கிற டெய்லி எனக்கு டேட்டா வருது, தினசரி எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளோ உயிர் பலி ஆகுது அப்படிங்கிறது. அந்த டிரைவர் எல்லாம் என்ன நேற்று டிரைவிங் கற்றுட்டு வந்தவங்களா? கிடையவே கிடையாது. நான் எல்லாம் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நாற்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நான் ரெண்டு கையும் விட்டுட்டு காலையிலேயே ஸ்டேரிங்கில் ஓட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகி தான் வந்திருக்கிறாங்க. ஸோ டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் தினசரி நம்ம புது டிரைவர் தான். ஒரு தடவை நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா புது பிறப்பு தான் நம்மளுக்கு. கரெக்டு தானே? எல்லாத்துக்கும் அதே தான். உங்க குடும்பமே உங்களை வந்து நம்பி தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. புது பிறப்பு தான் உங்கள் ஒவ்வொரு நாளுமே. அப்போ நீங்கள் புது டிரைவர் தானே ஒவ்வொரு நாள். அப்புறம் என்ன முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு? அப்படி நீங்கள் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதை தயவு செய்து தூர கழட்டி போட்டுருங்க. தினம் தினம் நீங்கள் புது டிரைவர், ஒரு புது டிரைவர் எடுக்கும்போது என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு சின்சியர்னஸ் இருக்குமோ அதை தினமும் நீங்கள் பண்ணணும். ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடாது. அப்படி பல பேர் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், முப்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணி தான் அவங்களோட உயிரும் போய் பல பயணிகளுடைய உயிரையும் போக்கி கொத்து கொத்தா எத்தனையோ நம்ம தொப்பூரில் பார்க்காத ஆக்சிடெண்ட்டா வேற தமிழ்நாட்டில் வேற வேற எந்த எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்க முடியும்? நம்ம இந்த விட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இருக்கா தொப்பூரை காட்டிலும்? அதில் ஆக்சிடென்ட் ஆன எல்லாருமே என்ன நேற்று கற்றுக்கிட்டு வந்தவங்களா? கிடையாது. அவங்களையும் மீறி அவங்க உடல்ல சோர்வு இருக்கலாம், இல்லை தொடர்ந்து ஓட்டுனதுனால கண்ணில் வலி இருந்திருக்கலாம், இல்லை அஜாக்கிரதை இருந்திருக்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? என்னைய மீறி என் வண்டி ஒன்றும் பண்ணாது, நான் அதை ஹேண்டில் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு அஜாக்கிரதை தான். தயவு செய்து இந்த அஜாக்கிரதையோட வண்டியில ஸ்டேரிங்கை தொடவே தொடாதீங்க. இன்னைக்கு சத்தியமே நீங்க எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மற்ற மற்ற இதில் ஏதாவது ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அது ஒரு பயணி. ஆனால் இதை
ஏற்பாடு பண்ணிருக்கோம். கம்பல்சரி எல்லாருமே ஐ டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் அந்த முகாமில் வந்து கலந்துக்குவேன். ஐ டெஸ்ட் பண்ணி ஐயில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்ணில் இருந்துச்சு அப்படின்னா கண்ணாடி போடணும்னா போட்டுக்கோங்க. இல்லை ஏதாவது.
கிடையாது. அதை மட்டும் தெளிவாக நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து பண்ணுங்க. நன்றி.